அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்களுடையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி தினம் பகிர்ந்து என்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இந்த வாழ்த்துக்களையும் கூறியபடியே 9ஆம் தேதி ஐயாவுக்கு பிடித்த தேதி 2ஆம் மாதம் 2026 இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே இடம்பெறும் நிகழ்ச்சிகளுக்கு இணைந்து செல்லலாம். முதலில் ஆன்மீக பாலம் தொகுப்படும் மதிப்புக்குரிய ராமன்நாதன் குருக்கள் ஐயா அவர்கள், அதனைத் தொடர்ந்து சிந்தனை நேரம் மற்றும் யோகாசன பயிற்சி, தொடர்ந்து இனிய படைப்புகள் இடம்பெற்று சரியாக 10 மணிக்கு 10:30க்கு அறிவு கலைஞர் தொகுப்போடு ஜெயா நடசன் அவர்கள் இணைய காத்திருக்கின்றார்கள். இனிய காலை உற்சாக வணக்கம் பாருங்கள் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உழந்தால் கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று சொல்லி நடாம உனக்கும் உங்களுக்கும் இதை கேட்டுக்கொண்டிருந்து இதிலே பங்கு கொள்ளும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வேணும்.
நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உளங்காது துப்பா திருமேனி தும்பிக்கை தப்பாமல் சார்வார் தமக்கு.
தேதி 9ஆம் தேதி இன்னைக்கு நிறைஞ்ச அட்டமியும் விசாக நட்சத்திரமும் என்று போட்டிருக்கு. நல்ல நாளா இருக்கு. அதுவும் இந்த தை மாசம் இன்னைக்கு 27 தை கடைசி திங்கள், அதுக்கு அடுத்த இது மாசி மாசம் வரப்போகுது. தொடர்ந்து அடுத்து சிவராத்திரி விஷயங்கள் எல்லாம் தான் சம்பந்தமா நிறைய பேசுவோம் என்று சொல்லி அன்புடன் எல்லாரையும் அழைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
614 இன்று இணைந்திருக்கின்றோம் ஐயா.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
சரி, உறவுகள் இணைந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி 15 இல்லையா ஐயா?
ஓமாமா, ஓ 15ஆம் தேதி மகாசிவராத்திரி.
ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி. ஆமாம்,
அது ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் மார்கழி மாசம் மார்கழி திருவாதிரை, அப்புறம் தைப்பூசம்.
மாரி திருவாதிரையா?
அது முடிஞ்ச உடனே இவர் மாசி மாசத்திலே அந்த கும்பராசியிலே சூரியனும் சந்திரனும் எல்லா கிரகங்களும் ஒன்று சேரவோட இந்த வருஷம் 5 கிரகம் ஒன்று சேர்ந்திருக்கு. ரொம்ப விசேஷம்.
ஆஹா, சிவராத்திரிக்கு
அப்படி சேர்ந்து மாலரியா நானுமனும் காணா மலையிலனாம் அண்ணாமலை.
அண்ணாமலை.
அப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி இந்த வருஷம் பெரிய யோகங்களோடு வருகிறது. 5 கிரக சேர்க்கை, ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன். அப்போ இந்த இதுபடி மேஷ ராசிக்காரங்களுக்கு பெரிய யோகம்.
ம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கும் நல்ல யோகம்.
ஓ.
மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்திலே 5 கிரக சேர்க்கை. கடக ராசிக்காரர்களுக்கு அட்டமத்திலே 5 கிரக சேர்க்கை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே 5 கிரக சேர்க்கை. கன்னி ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சேர்க்கை. துலா ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே சேர்க்கை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுகபோக யோகத்தை தரக்கூடிய 4ஆம் இடத்திலே யோகம்.
ஓ.
தனு ராசிக்காரங்களுக்கு 3ஆம் இடத்தில், மகர ராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்தில், கும்ப ராசிக்காரங்களுக்கு கும்பத்துக்குள்ளே, மீன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம். அப்ப இதுல யோகம் கூட பெறவங்க மீன ராசிக்காரர்கள்.
ஆ.
ஏன்னா இந்த 3 குடையவனும் 8 குடையவனும் ரிஷபராசியும் துலா ராசியும் ஆகிய சுக்கிர பகவான் அந்த மீன ராசி மீன லக்னத்திலே 12 மறைவதனாலே கெட்டவன் கெட்டினில் கிட்டிடும் ராஜயோகம். இந்த மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய யோகம். தடைப்பட்ட விவாகங்கள், கணவன் மனைவி ஒத்துமை, தனம் தரும் சொல்றாங்க தானே, அது மாதிரி கல்வி தரும், சிறப்பான பட்டங்கள், உத்தியோகங்கள், தேச சஞ்சாரங்கள், இப்படியாக நிறைய யோகங்களை தரக்கூடிய நாளாக அமைவது சென்ற வாரத்திலே இருந்து தொடங்கியது.
ம். ம்.
அப்படி யோகங்களை தரக்கூடியது.
ஓகே.
அப்போ இந்த 30 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு 5 கிரக சேர்க்கை இந்த கும்பராசியில சேர்கிறது. ரொம்ப பேருக்கு எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும், மனக்கவலை இருந்தாலும், கோபதாபங்கள் இருந்தாலும், பிரிஞ்சிருந்தாலும் சேரக்கூடிய எல்லா யோகத்தையும் தரக்கூடியது இந்த சிவராத்திரி முதலாகிய ஒரு 10, 15, 25 நாளைக்கு அது நல்ல காரியங்களை செய்து வைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை. ஓகே. நல்லது, நல்லது.
ஓடு மீனோட
ஒரு மீன்
வரைக்கும் காத்திருக்குவான் கொக்கு.
கொக்கு.
அது மாதிரி இவ்வளவு வருஷமா எதை எதிர்பார்த்தார்களோ அது அவங்களுக்கு வந்து சேர வேணும் சொல்வதுதான் எங்களுடைய பிரார்த்தனை.
நல்ல அதெல்லாம் நல்லபடியா சுகமா நடக்கும். நன்றி ஐயா, நன்றி. உங்கள் வாழ்த்துக்களுக்கு பிரார்த்தனைகளுக்கு நன்றி, நன்றி. கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள் வரலாம், ஓடி வரலாம்.
சென்ற வாரம் நாங்கள் அந்த குளிகை நேரங்களை பற்றியெல்லாம் பேசினோம்.
ஆ.
அதுக்குள்ள நேரங்களை தேடி தேடி பார்த்தேன். இந்த லண்டனுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த குளிகை நேரம்
ம்.
ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை மணிக்கு குளிகை நேரம்னு ஒரு கணக்கு இருக்கு.
ம்.
காலையில தொடங்கி இரவு வரைக்கும் இந்த குளிகன் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த குளிய நேரங்களிலே நாம் வழிபாடு செய்வது இப்ப பார்ப்போமே. ஞாயிற்றுக்கிழமையில 22:30 4 வினாடி போட்டுருக்காங்க. திங்கட்கிழமையில 18:45, செவ்வாய்க்கிழமை 15:04, புதன்கிழமை 11:04, வியாழக்கிழமை காலையில 7:30, 7:30, அப்ப வெள்ளிக்கிழமை 3:45, சனிக்கிழமையில குறவு.
ம்.
இப்ப இந்த மாதிரி இந்த குடிய காலங்களிலே பஞ்சாங்கத்திலையும் இப்ப போடுறது இல்லை. நான் அன்னைக்கு ஒரு பஞ்சாங்கம் பார்த்தேன்.
ஆ.
அன்னைக்கு ஒரு பஞ்சாங்கம் பார்த்தேன். அது இந்தியாவில மதுரையில வெளியிடுறாங்க.
ஆ.
இந்த நம்மளோட பிளாக் கலண்டர் தானேமா, இந்த மாதிரி
ஆ. ஆ, இந்தா இருக்கா.
இது லோக்கல்.
ஆ.
அவர் அடிக்கிறார்.
ஆ.
இத்தனாவது இந்த முஸ்லிம் மதம் சொல்லி இருக்காங்க தானே, அவங்களுக்கும் நாள் போட்டிருக்கு, நகசுன்னு போட்டிருக்கு.
ஆ. நகசு.
அவங்களுக்கு இந்த ஒவ்வொரு மாசம் பறக்குது, நோன்பு பறக்குது, இந்த இதெல்லாம் இருக்குதானே, அது சம்பந்தமான பஞ்சாங்க குறிப்பு போட்டிருக்கு.
ஆ. ம். ம்.
அப்படி நான் பஞ்சாங்கம் பார்த்ததே இல்லை. இங்கிலீஷ் டேட்டு கொடுத்துருக்கு, இங்கிலீஷ் இதுகளை போட்டிருக்கு, தமிழ்ல உள்ள பஞ்சாங்கங்களை போட்டிருக்கு, ஏகாதசி போட்டிருக்கு, துவாதசி போட்டிருக்கு. இது அவங்களுக்கு இத்தனாவது பிறைன்னு போட்டிருக்கு, இத்தனாவது நாளுன்னு போட்டிருக்கு.
ஆ.
இது சம்பந்தமா தெரிஞ்சவங்க தயவு செய்து வந்து எங்களோட பேசுங்கள். நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ஓ, இதில் ஐயா இப்போ ராகு காலம் சுப நேரம். இப்போ ராகு காலம் என்றா என்ன, சுப நேரம் என்றா என்ன? ரெண்டும் நல்ல நேரங்கள்.
ராகு காலம்னா தவிர்க்கக்கூடிய நேரம்.
அதில் செய்யக்கூடாது ஒன்றும்.
இப்போ இன்னைக்கு 8:37ல இருந்து 9:49 ஒரு காரியங்களை செய்யக்கூடாது.
இதில் 8:40 இருந்து 9:51 போட்டு கிடக்கு.
இப்போ அது இந்த பஞ்சாங்கங்கள்ல மாறும்.
ஆனால் சுப நேரம் 12 காலைல இருந்து.
அப்ப சுப நேரம் இந்த தெய்வ முகூர்த்தம்னு ஒன்று போட்டிருப்பாங்க பாருங்க, தெய்வ முகூர்த்தம்.
இதில் இல்லை இல்லை. சுப நேரம் 12 காலிலேருந்து
அப்ப சுப நேரம் 12:14 1 மணி வரைக்கும், என்ன 1:26 வரைக்கும்.
1 1:28 போட்டு கிடக்கு. ஓகே.
அது இல்லாம நாலு நட்சத்திரம்னு பார்க்க தேவையில்லை. எல்லா காரியமும் செய்யலாம். அட்டமியா இருந்தாலும் நவமியா இருந்தாலும் இப்போ ஒரு பேங்க்ல போய் ஒரு அக்கௌண்ட் தொடங்குறதுக்கு ஒரு ஆளை பார்க்கறது
அப்போ அந்த சுப நேரத்தில் நாங்கள் செய்வோம். ராகு காலம் இல்லை.
நேரம் சொன்னா அதுக்கு களங்கம் இல்லாத நாள்.
ராகு காலத்தில் செய்யக்கூடாது.
ராகு காலத்துல செய்யலாம். கோயிலுக்கு போனா அடிக்கடி போகலாம்.
தாலி கட்டக்கூடாது, அடிக்கடி தாலி கட்ட முடியாதானே ஒரு பொண்ணுக்கு.
சுப நேரத்துல தான், சுப நேரம்.
ஆகவேதான் இந்த ராகு காலம் யமகண்டங்களை எல்லாம் தவிர்த்து விடுவது நலம்.
சரி, ஓகே.
அதுலேயும் சந்திராஷ்டகம் என்று சொல்லக்கூடியது. இப்ப இன்ன ராசிக்கு இத்தனாவது இடத்திலே எட்டாவது ராசியிலே சந்திரன் வந்தால் சந்திராஷ்டகம் சொல்றது. இந்த சந்திராஷ்டகம் வந்தாமா உடம்ப போட்டு நோவடிச்சு தலையிடி வந்து சும்மா ஒரு மயக்கமா இருக்கும். அதுகளெல்லாம் சந்திராஷ்டகம் சொல்றது. தொடர்ந்து பேசுவோம், வாங்குவோம், பேசுவோம்.
ஐயா, இதுல இப்ப பலருக்கு இந்த செவ்வாய் பிரச்சனையில குழப்பம் இருக்கின்றது ஐயா. இப்ப
நான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன், அந்த சீக்கிரமா நீங்க அணி நாளைக்கு அனுப்பி வைக்கிறேன். இங்க தொடர்ந்து கொஞ்சம் வேலையா போச்சு.
இல்ல, அது இல்லையே. இப்ப சிலர் சொல்கிறார்கள் செவ்வாய் 2ல நிக்குது, செவ்வாய் 8ல் செவ்வாய், 7ல் செவ்வாய், இப்படி பல செவ்வாய்கள். இதுல எது ஐயா பாவமானது? எதை எதை தவிர்க்கலாம், எதை எதை செய்யலாம்?
இல்ல இல்ல, இங்க பாவம் இதுல ஒரு விவரம் இங்க யாருமே வெளியிட மாட்டாங்க. இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை மட்டும்தான் அது போடுறாங்க.
நீங்க அனுப்பலையே, எனக்கு அனுப்பி விடுங்க ஒரு போட்டோ எடுத்து.
நான் இன்னைக்கு அனுப்பி விடுறேன்.
2 4 7 மற்றது 8. ஓகே.
இப்படி இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு கேட்டால் பாருங்க.
ம்.
செவ்வாயாகப்பட்டவன் மேடங்கடகம் துலாம் மகரம் ஆறு ராசிகளில் இருந்தால் தோஷம் இல்லையா?
எது எதுலையா?
மேடம் கடகம் துலாம் மகரம் ஆறு ராசிகளில் தோஷம் இல்லை.
ஓகே.
ரெண்டாவது, தோஷமுடைய செவ்வாய் சுக்கிரனுடையோ புதனுடையோ செவ்வாயுடையோ வளர்பறை சந்திரனோட சேர்ந்திருந்தாலும் தோஷம் செய்யாது.
ஆ ஆ தோசம் இல்லை அதுக்கும். ஆ
தோஷமுடைய செவ்வாய் ராசி சக்கரத்தில் ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ இருந்தாலும் தோஷம் இல்லை.
ஆ.
இதெல்லாம் இது கொடுக்குது. சந்திர ராசி சூரிய ராசியில் பிறந்தவர்களாகிய கடகசிம்ம ராசி லக்னங்களிலே ஜனனமானவர்களுக்கும் அந்த தோஷம் இல்லை.
ஓ, ஆனால் இப்ப எது ஐயா கூடுதலா பாவம்? இப்ப 7 செவ்வாயா அல்லது 8 செவ்வாய்? ஒன்றும் விளங்க இல்லை இப்ப. இப்ப
இது செவ்வாயை பத்தி என்னத்துக்கு சொல்றாங்கன்னா, இந்த செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் அந்த புருஷன் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்க மாட்டார்.
ஆ, அதுதான் பிரச்சனை. ஓகே. ஆ.
ஸோ என்னதான் காதல் திருமணம் இருந்தாலும் முகவசியமா இருந்தாலும் தனவசியமா இருந்தாலும் இந்த திடீர்னு அவனுக்கு இந்த புத்தியை குழப்பி அடிக்கும்.
ஆ. இது எந்த இது
செவ்வாய் செவ்வாய் அது எங்க இருந்தாலும் ஒரு பலன் தான். 1 2 7 8 12.
12. ஓகே.
அது பாரு, 1 வந்து இல்லற சுகம், 2 வந்து கருத்து வேற்றுமை,
ஆ.
ஓகே.
3 4 சுகத்தை அனுபவிக்க விடாமல் தடை.
எதாவது 3ம் 4ம்.
3 4
அப்படி எல்லாத்துலயுமே ஓகே. எல்லா நம்பர்லயும் இருக்கு.
ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கு. ஆனா சிலதுதான் குற்றங்கள். 5ல இருந்தாலும் குற்றம் இல்லை, 6ல இருந்தா குற்றம் இல்லை, 7ல இருந்தால் தார தோஷம்.
ஆ.
தார தோஷம்னா இவன் ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்லுவான்.
அது அது குற்றம் அப்படியாண்டா 7.
அவ்வளவு.
ஆ.
7 இல்லறம், கணவன் மனைவி சேர்ற நேரம் சண்டை சச்சரவு வரப்பா.
ஆ 7 ஓகே. ஆ.
8 அதுவும் அதே மாதிரிதான். 9 தோஷம் இல்லை, 10 தோஷம் இல்லை, 11 12 அயன சயன சுகம். இந்த கணவன் மனைவி கல்யாணத்துக்கு பிறகு மாலை 6 மணிக்கு மேல சில பிரச்சனைகளை உண்டாக்கி அவங்க அந்த இல்லற சுகத்தை இல்லாம பண்ணிவிடும்.
ம். ஆ. ம்.
அதுக்குத்தான் இங்கே இருக்கிற தோஷமும் அங்கே இருக்கணும். ஆண் ஜாதகத்துல தோஷம் இருந்தால் அந்த தோஷம் பெண் ஜாதகத்திலேயே இருக்கணும்.
ஆ பெண்ணுக்கும் ஆனா அதே அதே இலக்கத்துல இருக்கணுமா? இப்ப ஒரு ஆளுக்கு இல்ல.
இங்கேயும் இருக்குது. எங்கேயா ஒரு இடத்துல இருந்தா சரி, ஈக்குவலா இருக்கணும்.
இப்ப ஒரு ஆளுக்கு 7 இருந்தா இன்னொரு ஆளுக்கு 2 இருந்தாலும் பரவாயில்ல.
8ல இருந்தாலும் 12ல இருந்தாலும் குற்றம் இல்லை.
குற்றம் இல்ல. ஆ.
அப்ப அந்த பேலன்ஸ் சரியா வரும்.
இப்ப அது இல்லாதாக்கள் இன்னொரு இதா கட்டக்கூடாதோ?
அது இல்லாம இருக்குமேயானால் அது தோஷம் செய்யுமா என்பதை கொஞ்சம் பார்ப்போம்.
ஓ இல்ல இப்ப ஒருத்தருக்கு இருக்கு, ஒருத்தர் இல்லையாண்டு வச்சால், இப்ப அவர்கள் கட்டக்கூடாதா?
அது ஏன் இல்லாமல் போச்சுன்னு பார்க்கணும்.
இல்ல, இல்ல. அப்படியாண்டு இல்லையா? இப்ப ஒரு ஆளுக்கு இருக்குன்னு வைங்களேன், 2ல இருக்கண்டா, இப்ப இன்னொருத்தருக்கு ஒன்றுமே இல்ல என்றா, இப்ப அவர கட்டக்கூடாதான்னு கேட்கிறேன் நான்.
அந்த செவ்வாயால பாதிக்குமான்னு பார்க்கணும்.
ஆ அந்த சாதகத்த.
செவ்வாய் எல்லா செவ்வாயும் பழி எடுக்கிறதோ பாவத்தை தீர்க்கிறதோ இல்லையேம்மா.
ஆ.
இவளுடைய ஜாதக ரீதியாக அந்த புருஷனுடைய ஜாதகத்துல இருக்க செவ்வாய் கண்ட்ரோல் ஆகுமா அதை பார்க்கணும்.
ஆ ஓகே.
அதாவது மிளகாய் எரியத்தான் செய்யும், ஆனா அதோட ஒரு எலுமிச்சம்பழம், 2 உப்பு, 2 தேங்காய் துண்டு வச்சு அரைக்கும் போது சட்னி ஆயிடுது என்ன. அது போல இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கிற குற்றங்கள் அவரை தாக்குமா, அதுதான் பார்க்கிறார்.
ம். ஓ! ஆண் இல்ல. 2 பேருக்கும் இருக்கும் தானே. ம். ம்.
அப்போ இன்னென்ன இடத்துல இருந்தால் வேலை செய்யாது என்பது, அதாவது தோஷம் இல்லை என்பதைத்தான் இதை சொல்லுது. நான் உங்களுக்கு அதெல்லாம் மார்க் பண்ணி நான் இன்னைக்கு கட்டாயமா அனுப்பி விடுறேன்.
இது இப்ப எப்படி அந்த செவ்வாய் தோஷம்ன்றத நிர்ணயிக்கிறது? பிறக்குக்குள்ளேயே அந்த ராசி பலன் அப்படி வாரதா? டைம் இல்லையா அது இருக்குது?
இல்லையா?
ஆ.
ஜனனி பிறக்கிற எல்லாருமே கடவுளோட அருளால ஜனனி ஜன்ம சௌக்கியானா.
ஆ. ஜனனம். ஆ.
ஜனனி ஜென்ம சௌக்கியானா, இந்த சௌக்கியத்தை வச்சு பார்க்கிற நேரம் அவங்களுடைய அந்த பூர்வ ஜென்ம கர்ம சாபங்கள் எல்லாம் தான். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இதுல ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் சரியா, அப்புறம் வர்தனி குலசம்பதம், குலத்தை வளர்க்கக்கூடியது குலசம்பதம். பதவி பூர்வ புண்ணியானா, பதவி சொன்னா நல்லா ஒருத்தன் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்கன்னா அது பதவி பூர்வ புண்ணியம். அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இந்த 12 ராசிகளும் கிரகங்கள் நிக்கிறத பார்த்து, நீச்சம் பார்த்து, பிது தோஷம் பார்த்து எல்லாம் பார்த்துட்டு லிக்கியதே ஜென்ம பத்ரியா, இதெல்லாம் பார்த்துட்டு ஜாதகத்தை எழுது சொல்லி சோசியருக்கு உபதேசம் பண்றது. சில பேர் இதெல்லாம் பார்க்கறது இல்லை. இப்போ இதுக்குன்னு விதி இருக்குமா, என்னதான் இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் இந்த 12 ராசி உள்ள ஒரு இடத்துல அவ புருஷனுக்கு அடிமையாக இருக்க மாட்டாள். இப்ப சில வீடுகள்ல
இங்க யாரும் யாருக்கும் அடிமை இல்லை தானே ஐயா? அது
அடிமை சொல்றது ரெண்டு இருக்குமா,
ஒற்றுமையா
ஒத்துமையை, அதாவது சொல்வது கேட்கறது சொல்வது ஒரு நாலேஜ் அம்மா.
அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஓகே,
இந்த அண்டர்ஸ்டாண்டிங்க வரவிடாதான் இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்தார்.
ரெண்டும் சேர்ந்து இருந்தா சனியும் செவ்வாய்.
இதுகளெல்லாம் வராம இருக்கத்தான் இந்த செவ்வாய்க்கிழமையில போயிட்டு ராகு காலத்துல துர்க்கையம்மன் வழிபாடு செய்து கொண்டு வாருது. அப்ப செவ்வாய் தோஷம் 1 செவ்வாய், 2 செவ்வாய், 8 செவ்வாய், 7 செவ்வாய், இதெல்லாம் அப்படியே அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே சுபாவம் மாறும், நல்ல புத்தி வரும்.
ஆ ஆ
இதைத்தான் சொல்கிறது. நாங்கள் பார்ப்போம், பேசுவோம், தொடர்ந்து நிறைய பேசுவோம் அம்மா.
இல்ல, சிலர் சொல்வார்களே, இப்ப ஏழில் செவ்வாய் அது குற்றம் இல்லை அப்படி என்று சொல்வார்கள்.
வாங்கோ. குற்றம் இல்லாம இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்னென்ன ராசியிலே மகர ராசியாக இருந்தாலும், மேட ராசியாக இருந்தாலும், கடக ராசியாக இருந்தாலும், விருச்சிக ராசியாக இருந்தாலும், 1 2 7 8 இருந்தாலும் அந்த ராசியில் இருக்கிற செவ்வாய்க்கு தோஷம் என்பது சாஸ்திர விதி.
ஆ ஆ ஆ இப்ப ரெண்டு ராசியுமையா ஒன்றாக இருந்தால் அவர்கள் திருமணம் முடிக்கலாமா? இப்ப ரெண்டு பேரும்.
தாராளமா செய்யலாம். மேஷ ராசி விருச்சிக ராசி ஒரே ராசி தான் செவ்வாய்.
ஆ ஆ
மேஷத்துக்கு செவ்வாய், விருச்சிகத்துக்கு செவ்வாய். அப்படி இருக்குமே ஆனா ஏக ராசினா ஒரே ராசியிலையும் செய்யலாம், ஒரே நட்சத்திரம் செய்யலாம்.
செய்ய.
ஆனால் ரஜ்ஜு தோஷம் வர பார்ப்போம். அப்ப அந்த தாலி செய்யும் போது ஒரு மஞ்சாடி எடுத்து அதை பொட்டு எடுத்து அம்பாளுக்கு கட்டிட்டு ஒரு மஞ்சாடி எடுத்த உடனே அந்த தாலி குறத்தாலியா போயிடும்.
ஓகே.
அதுக்குதான் அந்த பரிகாரங்களை செய்து விட்டு செய்யலாம். நான் எத்தனையோ கல்யாணங்கள் செய்து வச்சிருக்கேன். செய்ய முடியாதுன்னு சொன்ன கல்யாணத்தை எல்லாம் பரிகாரம் சொல்லி செய்ய சொல்லி சுக்கிர வழக்கு வச்சு செய்து இப்ப 4-5 குழந்தை பிறந்து சுகமாக இருக்கிறார்கள் அம்மா என்று சொல்லிக்கொண்டு நாம் வருவங்களை வரவேற்றுக் கொள்வோம்.
நன்றி, மிக்க நன்றி ஐயா விளக்கத்துக்கு. நகுலாசனான வணக்கம் வாங்கோ.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணிமோகன் ஐயா இருவருக்கும்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
<laughs>